சூப்பர்ரா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம டீம் பசங்களை ஒன்றா சேர்ந்து பன்னிக்கறி சமையல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக ஆறு கிலோ பன்னிக்கறி எடுத்துருக்குறோம். வாங்க நம்ம டீம் பசங்களாம் ஒன்றா சேர்ந்து பன்னிக்கறி சமையல் பண்ணி போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குவோம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய்
கடுகு பொரிஞ்சிருச்சே, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
வணக்கடா. இந்த
கல்லுப்பு லைட்டாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஆனால் காசுதுடா.
எல்லா காயும் வருதுடா. எடுங்கடா எடுங்கடா எடுங்கடா, பிதுக்குங்கடா பிதுக்குங்கடா.
அண்ணா கொண்டு போய் குடுறா தண்ணி.
போடுங்கடா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பத்து பைட்டியும் போட்டுங்கடா. போடுங்க போடுங்க இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம். ஆ பன்னிக்கறி ஆறு கிலோ
இன்னொன்னுங்கடா, எடுத்துடா.
கொட்டிவிடுங்க கொட்டி விடுங்க, எல்லாம் கறியும் கொட்டி விடுங்க.
இல்லையா?
ஆச்சு.
ம்
ஆ
அவ்வளோ இருக்கு.
கம்மியா போடுறா, கம்மியா போடுறா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, போடுறேன் போடுறேன்.
போடுற போடுறா.
ஏற்கனவே போட்டுக்கிறா.
சுவைக்கு கல் உப்பு போட்டுக்கலாம்.
ஆ கம்மியாக போடுறா, கம்மியாக போடுனா வேணா போட்டுக்கலாம்.
போடு போடு போடு.
போடு. இந்த போனா கண்ணியான்னு
ஏ போடுறா கல் உப்பு போடுறா. பத்தாயிரா ஏ பத்தாயிரம்.
வேணா போட்டுக்கொண்ட ஏற்கனவே போட்டுக்கிறா.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஏ போட்டுனா லைட்டா தண்ணி ஊத்துறது வர வரணுக்குதா.
புடுறா டே புடுறா.
இல்லை கட்டியா, இப்போ தண்ணி ஊற்றிடுவோம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்டா இருடா.
உப்பு போடுறதுக்கு தண்ணி விடுவோம்.
நிறைய கறி இப்படிதான் இருக்குது.
போடு போடு. அடுத்து மசாலா போட்டுக்கலாம்.
சுற்றி போட்டு தண்ணியில் விட்டு
ஆ கிண்டி விடு.
இந்த கொண்டா அந்த கிண்டு கண்ட கண்ட கிண்டு தண்ணி தண்ணிங்கடா கொஞ்சம் சேட்டை நக்கற
தண்ணி கொண்டு வாங்க, அடி பிடிக்கும்.
தட்டவில் இருக்கிறத அப்படியே லைட்டா தண்ணி ஊற்றிடு. அந்த தட்டத்தை அப்படியே கழுவி விட்டுறா. அதுல தான் அதில் தானே எப்படி சாப்பிட போறோம்.
தண்ணியில் ஊற்ற ஒரு அலசி ஊற்றிட்டு சார். கொட்டை இதில் கொஞ்சம் ஊற்று போட்டேன்.
ஊற்று ஊற்று தண்ணி வேகட்டும்.
ஊற்றி அப்படியே அலசி ஊற்றி விட்டோம்.
தட்டி விடுற போ.
தட்டி விட்ற போதும், அதில் கொட்டி போயிடும். தண்ணி ஊற்றுனா த தடத்துக்கு ஊறி போயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஊறிட்டு வச்சுக்கலாம். ஆ போதும் விடு.
இன்னும் ஒரு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றுறியா? ஒன்றரை தண்ணி ஒன்றரை
ஃபுல்லாக முழுக்க மசாலா நல்லா கொல கொல தானே இருக்குது.
ஊற்று ஊற்று தண்ணி ஊற்று, தயிர் ஊற்று. இதோட
ஏய் மசாலா வர ஊற்றிக்கலாம்.
தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம்.
தயிர் எதுக்கு ஊற்றுறீங்க போட்டு?
தயிர் ஊற்றுனா தான் நல்லா கெட்டி கொல கொலன்னு வருங்க.
ஏன் போட்டு இப்படி பண்ணுற வீடியோ?
நோ அதெல்லாம் போட்டு விடணும், அதெல்லாம் சகஜம் தானா,
போதுமா?
போட்டுடலாம்.
அவங்களுக்கே தெரியும். ஒருத்தன் பண்ணுவான் தெரியுமா, பன்னிக்கறி சாத்து சாத்துன்னு சாத்து போகிறோம்.
அந்த குண்டை சார் சார் சரக்கு போட்டுக்கிட்டு கரெக்டாக உனக்கு அந்த வீடியோ.
ஆ சாத்து சாத்துன்னு சாத்து போகிறோம் வந்துங்க.
ஊற்று ஊற்றுற.
போதுண்டா.
ஏய் ஊத்துறா, அதில் ஊற்றுற கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
ஏய் கம்முன்றா, தண்ணி போதுண்டா.
ஏன் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று, அவன் தெரியறான்.
ஏ கடல் கிடைக்கிற ஃபுல்லா.
கறி வேணும், நல்லா கெழுட்டு கறியாக இருக்குது.
ஏய்
அதான்
ஆ தட்டு தட்டு மூடி வச்சிரு. பன்னிக்கறிக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டுக்குது.
பார்ட்னரே வரல.
பன்னிக்கறி நல்லா கொதி வந்துருச்சு. அக்கா போர் பண்ணிக்கிட்டு இருக்காத.
குண்டை கூச்சி சொல்லிட்டேன். சதீஷ் இல்லையே, வேற யாராவது எங்கே தான் போனீங்க? ஆ ஆ
ம் அப்படி அப்படிதான்
புரியல. ஆ தெரில தெரில.
அப்படிதான்
சரி கூப்பிட்றோம்.
அது கறி அதிகமாக உழுதுல, அதை மட்டும் போடு.
ஊதுப்பங்களே. அப்படி வீடியோ எடுக்கணும். நல்லா கொ கொன்னு சவுண்டு கேட்குது.
ம்
இது வெளியே வைக்கிட்டி அப்புறம் வச்சுக்கோ.
ஆ
சாக்குமா வைக்காத.
அப்படி அப்படி சூப்பர்ரா. ஆ அப்படியே கிண்டு பங்காளி.
ஏய் தட்டுறதுக்கு மேலே தூக்குற
சூப்பர்ரா பிரேம், மாஸ் காட்டி விட்டுறா பிரேம்.
போதும் போதும் போதும்.
ஃபைனலாக பெப்பர் போட்டுக்கலாம்.
அதான்
சூப்பராக இருக்குறா. போட்டுடுறா மல்லித்தலையா,
வந்துக்கிறேன்.
போறா கொத்தமல்லி தலையா.
கொத்தமல்லி தலை
லைட்டா போடு. ம்
போட்டு நல்லா தான் எடுத்துட்டு அடுத்த தடத்தெல்லாம் போட்டு வரைச்சி வச்சிருங்க.
இங்க வார்த்தை எந்திரிச்சுதான் வாங்கல. அவரு ஏழு மலை விட்டு பையன் இல்ல, எந்திரிக்க மாட்டாரு, கால் புளுத்திக்கும்.
ஆ
இந்தா அந்தான வை.
ஏய், ஆளுக்கு ஒரு கரண்டி வைக்கிறேன், அப்புறம் கணக்கு பண்ணிக்காங்க.
ஆளுக்கு ஒவ்வொரு கண்டி வை.
அதில் கம்மியாக வந்தாலும் சரி, அதிகமாக வந்தாலும் சரி.
ஃபஸ்ட்டு இங்கே நின்று தட்டத்தில் வாங்கிக்கலாம்.
ஏன் கூட அங்கேயே உட்கார வேண்டியதானே வந்திருக்கும்ல.
டேய் எனக்கு ஒரு தட்டம் இப்போ இதில் டேய் டேய் அந்த தட்டத்தை எனக்கு கொஞ்சம் வாங்கடா.
ஆ
ஏன் தட்டம் கிடச்சிட்டு
கிட்ட வாங்கடா.
எல்லாத்தையும் போட்டு
அதை வச்சு நாம இதில் போட்டு
பன்னிக்கறி சாப்பாடு.
அந்த ஒரு சோறு யாருக்கு வேஸ்ட் ஆகுது?
அது வந்து அமித் மாமாக்கு.
அது எடுத்துட்டு அவனும் கறி போட்டு வச்சிடுறேன். அவன் அவன் சாப்பிடுங்களா? அதே எடுத்துறான்.
அமித் மாமாக்கு.
சரி போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன்.
இங்க இருக்கிற வச்சுட்டா.
சரி வைடா வைடா வைடா, அது வைடா வந்தாடி போட்டுக்காங்கடா.